ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை ஐந்தாம் நாள். வடிவம் மோகினி. சும்ப நிசும்பனின் தூதர்கள் தூது போன நாள் இன்று. ஆறு வயது சிறுமியை வைஷ்ணவி வேடத்தில் பூஜிக்க வேண்டும். திதி பஞ்சமி. கோலம் கடலை மாவால் பறவை கோலம் போட வேண்டும். வாசனை தைலத்தால் அலங்கரிக்கலாம். பூக்கள் கதம்பம் மற்றும் மனோரஞ்சித பூக்களால் பூஜிக்க வேண்டும். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் மற்றும் பருப்பு சுண்டல். பந்துவராளி ராகத்தில் பாடலாம். பலன் நாம் விரும்பும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். ஸ்கந்தமாதா. தேவர்களின் படைத்தளபதியான ஸ்கந்தன் என்ற முருகனின் தாய் ஸ்கந்தமாதா. இவர் தெய்வீகத்தை வளர்க்கும் தேவியாகவும் கருணை நிரம்பியவராகவும் அறியப்படுகிறார். குழந்தையை மடியில் ஏந்தி ஞானத்தை அளிக்கும் தாயாக வணங்கப்படுகிறார். சிங்கத்தின் மீது அமர்ந்து இரண்டு கைகளிலும் தாமரை மலர்கள் ஏந்தியபடி காட்சி அளிக்கிறார். இவரை வணங்குவதால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி.